நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க. சிவாய நமக. அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம விருச்சிக ராசிக்கான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 3ஆம் வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரிய பகவான் மீன ராசியில் இருக்கிறார். செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். 24ஆம் தேதி செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார். புதன் மீன ராசியில் இருக்கிறார். 15ஆம் தேதி வக்கரகதி அடைகிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மீன ராசியில் நிற்கிறார். 1ஆம் தேதி வக்கரகதி அடைகிறார். சனி பகவான் கும்பத்தில் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசிக்காரவங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்டு வாங்க. செவ்வாயோட அதிபதி முருகப்பெருமான். முருகனை வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்டத்தையும் வேதனையும் கொஞ்சம் கூட மற்றவங்களுக்கு வெளியில காட்டிக்க மாட்டாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இவங்களை பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசிக்காரங்களா, அவங்க என்னப்பா ஜாலியாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் படக்கூடிய கஷ்டமும் வேதனையும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் தன்னம்பிக்கையோட தனக்கு தான் இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தோட எந்திரிச்சு நிற்கக்கூடியவங்க. சொந்தக்காரங்களும் நண்பர்களும் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் விருச்சிக ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா உடனே உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்களுக்கு உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு அவங்களுக்கு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்க வாழ்க்கையில பெரிய அளவிலான துன்பமும் கஷ்டமும் தான் அதிகமாக ஏற்பட்டு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான், புதுசா ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தான் அவங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தம், சொத்து சுகம்னு எல்லாத்தையும் இழந்துட்டு தனி மரமாக நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே எனக்கு வாழவே பிடிக்கல, எனக்கு போதும், இந்த வாழ்க்கையே போதும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தடுப்பதற்காகவே உங்கள் கூட இருக்கவங்க நிறைய பேர் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டாங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து செவந்த கரங்களுக்கு சொந்தக்காரவங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா அது யார் கேட்டாலும் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. கொடுத்துட்டு மற்ற ராசிக்காரங்க மாதிரி சொல்லி காட்ட மாட்டீங்க. ஏன்னா மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே சொல்லி காட்டுவாங்க, நான் அவங்களுக்கு அதை பண்ணேன், நான் இவங்களுக்கு இதை செஞ்சேன், நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சொல்லி காட்டுற பழக்கம் என்றைக்குமே கிடையாது.
வரக்கூடிய நாட்கள்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏன்னா மார்ச் 20ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு 5 கிரகங்களுடைய சேர்க்கை நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை முழுவதுமாகவே மாறப்போகுது. சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவானுடைய சேர்க்கை ஒரு 5 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக நடைபெறதுனால இது மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. இது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரி நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே வரக்கூடிய 6-7 மாதங்களுக்கு உங்களுக்கு நடக்க போகுது. ஏன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்கிறது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். மீனத்தில் ஒரு 6 மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வருகிறார். இந்த ஒரு 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய அனைத்து ராசிக்குமே நல்ல ஒரு ராஜயோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நீங்கள் செஞ்ச கர்மாவுக்கு ஏற்ற தண்டனையை தான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. ஃபர்ஸ்ட் அதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு ஏற்ற உதவிகளை எல்லாம் சனி பகவான் படிப்படியாக உங்களுக்கு செயல்படுத்தி வருவார். கடந்த 2.5 வருஷமா விருச்சிக ராசிக்காரங்க பொருளாதாரத்தில் ரொம்பவுமே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. எவ்வளோ காசு சம்பாரிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது, எவ்வளோ சம்பாரிச்சாலும் வட்டி கட்டுறோம், கடன் கட்டுறோம், இதே பிரச்சனையாக தான் விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் புலம்பிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தொழில் ஸ்தானமான குரு பகவான் 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால, குரு பகவானுடைய வக்கர நிவர்த்தியும் ஸ்டார்ட் ஆகிறதுனால மார்ச் மாதத்துலேருந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். வேலை தேடி ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சின்ன சம்பளத்துக்கு நீங்கள் குடும்ப சூழ்நிலைக்காக ஏதோ குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் படிச்சதுங்கிறது வேறையாக இருக்கும், நீங்கள் ஆசைப்பட்ட வேலைங்கிறது வேறையாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் செஞ்சுட்டு இருக்க வேலை ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. ஏன்னா நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஒரு 2-3 அட்டம் போயிருக்கும், வேலை கிடைச்சிருக்காது, இல்லை ஜஸ்ட் ஒரு 2-3 மார்க்கில் போயிருந்திருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிவர்த்தியாகி நீங்கள் எந்த வேலை ட்ரை பண்ணுறீங்களோ, இப்போ நீங்கள் IT job try பண்ணாலும் சரி, இல்லை பேங்க் ஜாப் ட்ரை பண்ணாலும் சரி, நீங்கள் என்ன வேலை ட்ரை பண்ணுறீங்களோ அந்த வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு எப்படியும் அந்த கேஸ் முடிஞ்சால் போதும், எனக்கு வாழ்க்கையே கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன், வாய்தா மேலே வாய்தா வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய விருச்சிக ராசிக்காரங்க சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரப்போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறும். சனி பகவானுடைய பார்வை டைரக்டாக விருச்சிக ராசி மேலே இருக்கிறதுனால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது.
அதே மாதிரி வேலை செய்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு கம்பெனியில் ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு அங்கீகாரமுமே கிடைச்சிருக்காது. ஆனால் உங்களுக்கு அப்புறம் சேர்ந்தவங்களுக்கும் இல்லை சரியாக வேலையே செய்யாதவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். அதை பார்த்து நீங்கள் வேதனைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்த வேலைக்கு ஏற்ப அங்கீகாரம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்ற எல்லாமே வரக்கூடிய நாட்களில் கிடைக்க போகுது. உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இனி தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கும் பதவி பொறுப்புக்கும் எல்லாம் தானாக உங்களை வந்து சேரும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாத ராசினா அது வந்து விருச்சிக ராசி தான். நீங்கள் விருச்சிக ராசியை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் 35 வயசுக்கு மேலே நிறைய ஆண்கள் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க. திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக அமையும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி நேயர்கள் மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. இல்லை மறுமணத்துக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி மறுமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருந்த நபர்கள் அனைவருக்குமே வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு வரன், நல்ல ஒரு மறுமணத்துக்கான வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். இந்த வக்கர நிவர்த்தி ஸ்டார்ட் ஆகிறதால வருமானம் உங்களுக்கு நிறைய அதிக லெவலில் வரப்போகுது. இந்த 2025 முடியறதுக்குள்ள உங்கள் கடன் அனைத்தையுமே கட்டி முடிச்சுட்டு 2026க்கு காலடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் கூட இல்லாமல் நீங்கள் 2026க்குள்ள நுழைய போகிறீங்க. அந்த அளவுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் வரக்கூடிய 6-7 மாதங்களில் நடக்க காத்துட்டு இருக்கு. 2026க்கு போகும்போது கடனே இல்லாமல் போகக்கூடிய ராசினா அது வந்து முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரன் தான். வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நாட்களாக பயமுறுத்திட்டு வந்திருந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தால் விலகப் போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிகளுக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவுமே அபரிவிதமாக இருக்க போகுது. இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே விருச்சிக ராசிக்கான பொது பலன்கள் தான். அவரவர் ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் மாற்றம் ஏற்படலாம். வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிய நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.